வணக்கம் மக்களே. எனக்கு உடல்நிலை சரியில்லாம போறதுக்கு சூர்யா ஒரு காரணம் தான். இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து சமையல் பண்றதோ பட் எதுவுமே பண்ண முடியல என்னால. பண்ணதெல்லாம் தப்பு அவ பண்ணிட்டு நான் ஹெல்ப் பண்ண பாவம் அப்படின்னு பாத்துட்டு நெஞ்சு வலிக்கிற அளவுக்கு நான் அழுதுகிட்டு உட்காந்துருக்கிறேன். என் பொண்ணு வீட்டுக்கு கூட சென்னைக்கு போக முடியல. நான் வருஷம் நான் போக முடியல. இப்ப சத்தியமா சொல்றேன், நீ நல்லாவே வாழ மாட்டேன் எனக்கும். என்ன என்னோட சேனல்ல மொத்தம் காப்பிரைட் கொடுத்து வச்சிருக்கேன், நீ போட சொல்லிட்டு நான் பாவம் குடுக்குறேன்னு சொல்லி போட்டு நான் யதார்த்தமா போட்டேன். நானு சௌமியா அப்பா அவங்களுக்கு பர்த்டேக்கு நீயா தான் கொடுத்து இப்ப அதோட சேர்ந்து மொத்தம் ஒரு 10-15 வீடியோ நீ காப்பிரைட் கொடுத்துருக்கிற. உன்னை நான் கொடுக்க சொல்லி கேட்டேனா? ஏன் ஏன் என்னுடைய வயசான காலத்துல நீ இப்படி விளையாண்டு என்னை கொடுமைப்படுத்துற? எனக்கு புரியல, மனசு ரொம்ப வலிக்குது எனக்கு. யூடியூப் காரங்க என்ன மெயில் பண்ணாங்க, what problem, என்ன ப்ராப்ளம் உங்க சேனலுக்குன்னு கேட்டிருக்காங்க. நான் உன்னை சொல்லட்டா, மெயில் பண்ண தெரியுமா? நான் சென்னை போனா கூட என் பொண்ணை பண்ண சொல்லுவேன். உனக்கு எதுக்கு இவ்வளவு ஒரு கொடூரமான புத்தி வந்துச்சு? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னைய அழுக வச்சு பார்த்து உனக்கு என்னடி கிடைக்குது? நீ ரெண்டு புள்ளைய வச்சிருக்கிற, புரிஞ்சுக்கோ. என்ன நீ மட்டும்தான் காப்பிரைட் லைசன்ஸ் கொடுத்துருக்கிற. அந்த ஷார்ட் வீடியோ 2-3 வீடியோ ஒரு 10 வீடியோ மேல இருக்கு அவ கொடுத்தது. சின்ன சின்னது எங்கெங்க இடத்துல கொடுத்துட்டு எனக்கு எல்லாமே காப்பிரைட்ல கொடுத்துருக்கிறது. நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா? அந்த சௌமியா அப்பா பர்த்டே, இவங்க அந்த ஊருக்கு போனதுக்கு சௌமியாங்கிற பொண்ணு வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டு இவளுக்கு. அந்த பொண்ணோடைய அப்பா அவங்க தான் அந்த வீடு பார்த்து எல்லாம் உனக்கு வச்சு கொடுத்தாங்க. அந்த பொண்ணோடைய அப்பா வந்து உனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அதெல்லாம் நன்றி மறந்துட்டு நீ அவங்க அப்பா பேசுறது இல்ல, படி அவங்களோட பேசாம நிப்பாட்டிக்கிட்ட. உனக்கு எப்ப சாதகமா வரலையா நிப்பாட்டிக்கிட்ட. யாரும் இல்லாத டயத்துல உங்களோட 1 மந்த் வந்து கூட படுத்திருந்தாங்க எல்லாம் நீ சொன்ன. இன்னைக்கு அவங்க முடிக்கிட்டு நீ உனக்கு சப்போர்ட்டா வந்தா அது அவங்கள ஆரம்பிச்சுக்கிற, இல்லைன்னா இல்ல உன் பேச்ச கேட்கணும். அவர் பர்த்டே வீடியோ நீயா தான் அனுப்பிச்சு விட்டு நான் கேட்டனா இவ்வளவு கொடுமை பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் எல்லா காப்பிரைட் லைசன்ஸ் கொடுத்துருக்கிற நீ சொல்லிட்டு பாக்கல இல்லையா? நான் பாயிண்ட் போட்டு தாண்டு நான் ஒத்துக்கிறேன். நானு மானிட்டைசேஷன் பண்றதுக்காக பண்ணணும். அது பண்றதுல வந்து அப்பதான் எல்லாமே கிளியரா தெரிஞ்சது என்னென்ன பண்ணி வச்சிருக்கிற அப்படின்ட்டு. அவளை என்னடா அடுத்தவங்களுக்கு கடவுள் நினைக்கிற, உனக்கு கடவுள் கொடுப்பாரா, நல்ல வழி கொடுப்பாரா? இன்னைக்கு 3-4 நாள் ஆச்சு எனக்கு தெரிஞ்சு. அமைதியா போயிட்டு வேண்டாம் வேண்டாம்னு போன எங்க மனசு ரொம்ப வலிக்குது. இவளுக்கு இவ்வளவு தூரம் செஞ்சு இப்படி பண்றாளே அப்படின்னு மனசு வலிக்குது. என் புள்ள வீட்டுக்கு கொண்டா போக முடியல.
கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம். அதனால போய் பாக்குறதுக்கு வா சொன்னாங்க. சரி வாமா அப்படின்னு நான் போக முடியல. மனசு சரியில்ல. அவட்ட சொன்னேன், டேய் மனசு சரியில்லடா, என்னால வர முடியல, ஒண்ணும் நினைச்சுக்காதடா. சரிம்மா நான் ஒண்ணும் நினைச்சுக்க மாட்டேன் அப்படின்ட்டா. என்னால சமையல் பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல நானு. எப்படிடி உனக்கு மனசு வருது? அவ்வளவு அவ்வளவு கிரிமினல் மைண்ட் வச்சு நீ பண்ணுனீனா நீ விளங்குவியா நீ? நான் கேக்குறேன். நான் வாழ்க்கையில எதுக்குமே இப்படி அழுகலடி. அந்த வாட்ச் கொண்டு வரதுக்கு எவ்வளவு கஷ்டப்படணும் தெரியுமா உனக்கு? நீ சவால் விட்ட, உங்களால மானிட்டேஷன் வாங்க முடியாது அப்படின்னு நீ பண்ணி வச்சிருக்கிற, அதனால அப்படி சொல்லிருக்கேடி. என்னோட யூடியூப் சேனல் எல்லாம் போனது காரணம் நீ மட்டும்தான், யாருமே இல்ல. நீ அதுல என்ன பண்ணி வச்சுட்ட சொல்லு? என்ன எனக்கு ஹெல்ப் பண்ணி அதுல கொடுத்துட்ட? நான் அத்தனை காசு செஞ்சுடி. எனக்கு மானிட்டேஷன் வர நீ நான் பண்ண போறது கிடையாது. செக் பண்ணாங்க எல்லாம் வந்து யூடியூப்ல மெயில் பண்ணுது, எல்லாம் காப்பிரைட். நீ கொடுத்த சேனல் எல்லாம் நீ தான் காப்பிரைட் கொடுத்துருக்குற. நீ என்னென்னலாம் வீடியோ கொடுத்து அத்தனைக்கும் போயிருக்குது. ஏன் உனக்கு இப்படி ஒரு புத்தி? நான் தெரியாம கேக்குறேன், ஏன் இப்படி ஒரு புத்தி உனக்கு? யாமினி நீ சொன்ன அன்னைக்கு அம்மா அந்த சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, அதை எடுத்து விட்டுருங்க, உன் மேட்ச் கேட்டு சரிதான் சொன்னேன். அதுக்கப்புறமும் என்னை திட்டுனா அது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. என்ன இதுல பாருங்க, ஒரு வீடியோ எப்படி பேசிருக்கான்னு மட்டும் பாருங்க. என்னெல்லாம் போட்டு கிரிமினல் பண்றான்னு பாருங்க.
நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க கம்ப்ளைண்ட் பண்ண உடனே ஒரு ஆக்ஷன் எடுத்துட்டாங்க மீண்டும் மீண்டும் எடுப்பாங்கன்ட்டு? நான் எதுவுமே கம்ப்ளைண்ட் திரும்பி கொடுக்காம இருக்கிறேன். அதனாலதான் அங்க ஆக்ஷன் அப்படியே இருக்கு. ஒருவேளை நான் இன்னைக்கு போய் கொடுத்தேன்னா கூட உங்களுக்கு பாதிப்பு அதிகமா வரும். எதனால தெரியுமா? யூடியூப்ல நான் அசிங்க அசிங்கமா பேசி வச்சிருக்கீங்க, அத்தனை வீடியோக்களும் என்கிட்ட இருக்கு.
பாருங்க, நான் அசிங்கமா பேசிருக்கேன்.
சரிங்களா? நீங்க இன்னைக்கு உட்காந்து டெலிட் பண்ணா கூட 62 வீடியோக்கள் இருக்கு. அதுல ஒரு 4வது வச்சிருங்க, இன்னும் ஒரு 3-4 சேனல் நீங்க லாக் பண்ணி வச்சுக்கிறீங்க, அதுலயும் வீடியோக்கள் இருக்கு. அதை எப்படி உங்களால டெலிட் பண்ண முடியும்? அந்த சேனல் ஓப்பன் ஆனா தானே, ஆனா சர்ச் பண்ணா அந்த சேனல் வருது. அதுலயுமே அசிங்க அசிங்கமா பேசி போட்டு வச்சுக்கிறீங்க. திங்க் பண்ணுங்க, நிறைய தவறுகள் உங்க சைடு இருக்கு. அதனால கொஞ்சம் வார்த்தை அளந்து பேசுங்க. தேவையில்லாத பழிய மேல திரும்ப திரும்ப போட்டீங்க, தேவையில்லாம என்ன அசிங்கமா பேசுனீங்க, தேவையில்லாத வழிகள் ஏதாவது பண்ணீங்கன்னா அதுக்கான ஆக்ஷன்ஸ் என்னால எடுக்க முடியும் 100%. அது தேவையில்ல. வயசானவங்க அமைதியா பொறுத்து போறேன். அந்த பொறுமையை நீங்க தீண்டி கோவத்தை உருவாக்கி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அடுத்த செகண்ட் உங்க பொண்ணு வீட்டு வாசல்ல தான் நான் நிப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேன் போலீஸோட. சரிங்களா? இது வந்து நான் வந்து என்ன சொல்றது, திமிரால சொல்ல, நீங்க பேசுறதுக்கு பதில் நான் பேசுறேன்.
மிரட்டல் விடுறா.
என்ன சொல்றேம்மா?
திமிரு, அவளை திமிர்ல பேசுறேன். என் பொண்ணு வீட்டுக்கு போ, எங்க பொண்ணு பூ பறிச்சுட்டு கொதுக்கு வளடி, நீ வா, நானே வரேன், நீ வா, உன்னை சும்மாவே விட மாட்டேன். நீ திரும்பவும் நான் என்ன பண்ணணுமோ பண்றப்பா. என்னோட சேனல் எல்லாம் மொத்தம் நீ. அதனாலதான் நீ சொன்ன மானிட்டேஷன் வாங்க முடியாதுன்னு. நான் எப்படியோ வாங்கி காட்டுறேன், எனக்கு வேண்டாம், நீ எனக்கு அந்த யூடியூப் பக்கமே போகணும். நான் இதுல வந்து சந்தோஷம் எனக்கு முடியல, மைண்ட் டிப்ரெஷன்ல இருந்து நான் போய்கிட்டு இருந்தேன். இப்ப இதுல வந்து புட்டுக்கிட்டு போய் கிடக்குது. ஏன்டி என்ன இப்படி பண்ணுன? நான் நினைச்சுக்கிட்டு இருக்கல, இன்னைக்கு நீ வயசு இருக்குது, நல்லா இருக்கு, கண்டிப்பா நீ நல்லாவே இருக்க மாட்டேன். இப்படி இதை விட மோசமா போக முடியும்னா மட்டும் பாரு, மனசு வந்து சொல்றேன்.